வணக்கம் நேயர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் கடந்த நிகழ்ச்சியிலே கூறினேன், தியாகையர் உற்சவம். அந்த உற்சவத்தை தொடர்ந்து இன்னும் ஒரு உற்சவம் தஞ்சாவூரிலே நிகழும். அந்த தியாக பிரம்மத்தினுடைய வழிபாட்டை தொடர்ந்து தான் அந்த உற்சவமும் நிகழும். அது மக்கள் இசை என்று சொல்லப்படுகின்ற ஒரு இசை நிகழ்ச்சி. கிட்டத்தட்ட இது இன்னொரு விதமாக சொல்லுவதாக இருந்தால் கர்நாடக சங்கீதத்திற்கு எதிர்வினை ஆற்றக்கூடிய ஒரு மக்கள் இசை நிகழ்ச்சி என்று அதை சொல்லலாம். தஞ்சாவூரிலே நகரத்திலே திலகர் திடல் என்று ஒரு திடல் இருக்கிறது. அந்த திடலிலே தான் இந்த மக்கள் இசை நிகழ்ச்சி நடைபெறும். அதாவது சுவரொட்டிகள் எல்லாம் ஒட்டப்பட்டிருக்கும். தஞ்சாவூரிலே மக்கள் இசை நிகழ்ச்சி நடைபெறுகிறது, அனைவரும் வருக என்று விளம்பரம் இருக்கும். அது மாத்திரமல்ல, சில சில விளம்பரங்கள் வேறு ஒரு விதமான தன்மை கொண்டதாக இருக்கும். ஒரு விதத்தில் இந்த கர்நாடக சங்கீத முறைமைக்கு எதிர்வினை ஆற்றுகிற ஒரு முறைமை தமிழ் இசை முறைமை, தமிழுடைய பண்பாட்டு வேர்களில் இருந்து வருகின்ற ஒரு இசை முறைமை ஒன்றை நடாத்தி காட்ட வேண்டும் என்கின்ற ஒரு விருப்பின் அடிப்படையில் சில அமைப்புகள் இணைந்து அந்த நிகழ்ச்சியை நடாத்துவார்கள். ஒரு நாள் முழுவதும் காலையிலிருந்து இரவு வரை, சில வேளைகளில் அது நள்ளிரவை தாண்டி அதிகாலை வரையும் அந்த நிகழ்ச்சி நடைபெறும். மக்கள் இசை நிகழ்ச்சி. இப்போ மக்கள் இசை நிகழ்ச்சி என்றால் என்னவென்றால், அநேகமாக தப்பாட்டம் மற்றும் பறைமேள கூத்து, நாட்டு பாடல்கள் பாடுதல், இவ்வாறான ஒயிலாட்டம் முதலான ஆட்ட முறைகள், கரகாட்டம் முதலானவற்றை அவர்கள் நிகழ்த்தி காட்டுவார்கள். ஆகவே இன்னும் ஒரு தளத்தில் நான் ஏற்கனவே சொன்னது போல திருவையாற்றிலே மிகவும் புகழ்பெற்ற சங்கீத கலைஞர்கள் மிகவும் தூய்மையான ஆடை ஆபரணங்கள் என்று ஜொலிக்க வருகிற ஒரு சூழலை தவிர்த்து, இது மக்கள் மயப்படுத்தப்பட்ட நிகழ்ச்சி என்றபடியினால் சாதாரண மக்களுடைய கூட்டம், குறிப்பாக தலித் மக்களுடைய கூட்டம் அலை மோதுகிற ஒரு நிகழ்ச்சியாக அது இருக்கும். ஆகவே தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த அளவுக்கு அதிகமான உழுகுடி மக்கள், நிலமற்ற ஏழை விவசாய உழுகுடி மக்களும், தலித் மக்கள் என்று அழைக்கப்படுகிற மக்களும் ஒருங்கு திரண்டு இந்த நிகழ்ச்சியை காண வந்திருப்பார்கள். ஆகவே இந்த நிகழ்ச்சிகள் தான் அங்கு நடைபெறும். நமக்கு தெரியும், அதாவது எருதினுடைய தோலிலிருந்து உருவாக்கப்படுகிற தோற்கருவிகளில் மிக முக்கியமான கருவியாக தப்பு என்பது இடம்பெறுகிறது. இலங்கையிலே இந்த தப்பு என்கிற அந்த கருவியை மலையகத்திலே தான் நாங்கள் பார்க்க முடியும். அதனுடைய இசை வடிவத்தையும் மலையகத்திலே பார்க்க முடியும். ஒரு காலகட்டத்தில் அது மரண வீடுகளிலும் கோவில்களிலும் சில நிகழ்ச்சிகளிலும் இசைக்கப்பட்டது. என்று அது தொழில்முறை கலைஞர்களினால் இசைக்கப்படுகிற ஒரு கருவியாக மலையகத்திலே இன்றைக்கு வளர்ந்து விட்டது. தமிழகத்தில் இது மிக சிறப்பாக வளர்ச்சி பெற்ற ஒரு கலையாக இருக்கிறது. தப்பாட்ட கலை என்று ஆண்களும் பெண்களும் அதை சிறப்பாக பயின்று அதனுடைய நுணுக்கங்களை அறிந்து கொண்டு மேடையிலே அதை நிகழ்த்துகிற காட்சிகளை நாங்கள் பார்க்கலாம். மரண வீடுகளிலும் அந்த நிகழ்ச்சி தப்பாட்டம் அல்லது தப்பு அடித்தல் என்பது மிக முக்கியமாக அது நடைபெறும் தான். ஆனால் அது ஒரு கலையாக, தங்களுடைய அடையாள கலையாக வளர்த்து கொள்ளுகிற ஒரு முறைமை என்று தமிழகத்தில் நிலவுகிறது. ஆகவே தப்பாட்டம் என்பது மிக முக்கியமான நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சியிலே இடம்பெறும். இதுபோலவே பறைமேளக்கூத்து என்பது இந்த விதம் விதமான பறைமேளம் அடிக்கின்ற குழுக்கள் இங்கே வந்து அந்த நிகழ்ச்சியை நடாத்தி காட்டுவார்கள். நாங்கள் இலங்கையிலே இந்த பறைமேளம் என்பதை சில கோவில்களில் மாத்திரம் அதை நிகழ்த்துவதை நாங்கள் பார்க்கிறோம். உதாரணமாக யாழ்ப்பாண மாவட்டத்திலே செல்வச்சன்னதி என்கின்ற ஆலயத்தில் இந்த பறைமேளம் இசைக்கப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். இன்னும் சில முருக தலங்களிலே தைப்பூசத்தில் அன்றைக்கு மஞ்சம் பவனி வருகிற நேரத்திலே இந்த பறைமேளம் அடிக்கப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். அதை தவிர்த்து அது மரண வீடுகளில், மரண ஊர்வலங்களில் தான் இந்த பறைமேளம் அடிப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு விதமான ஒதுங்கு கலையாக அல்லது ஒதுக்கு கலையாக அது நிகழ்ந்து விட்டது. ஆனால் தமிழகத்தில் அது அவ்வாறு இல்லை. அது மிகவும் புகழ்பெற்ற நல்ல தேர்ந்த கலைஞர்களினால் வாசிக்கப்படுகின்ற அது கலையாக இருக்கிறது. அப்போ இதே நம்முடைய பண்டை தமிழ் மரபினுடைய ஒரு அடையாளமாக பார்க்கிற ஒரு மரபும் இருக்கிறது. அதாவது பண்டை தமிழகத்திலே நம்முடைய பண்பாட்டு வேர்களிலே பறை என்பது மிக முக்கியமானது. தொல்காப்பியர் எங்களுடைய திணை சம்பந்தமாக கருப்பொருளை பற்றி பேசுகிற நேரத்தில் பறை என்பதை குறிப்பிடுவார். தெய்வமுனா என்று தொடங்குகிற அந்த நூற்பாவிலே பறை என்பதும் ஒரு கருப்பொருளாக அவர் அதை பேசுவார். அது மாத்திரமல்ல, நாங்கள் சங்க பாடல்களிலே இந்த பறை என்பதை பல தளங்களில் அறிகிறோம். அது முரசம் என்ற பெயரிலும் அது இயங்கி வருகிறது. மணமுரசம், போர் முரசம், பிணமுரசம் என்ற அந்த பெயர்களிலே அழைக்கப்படுகிறது. ஒரு அரசனுடைய அரசு சபையிலே அரண்மனையிலே இந்த பறை என்று சொல்லப்படுகிற முரசுகள் மிக முக்கியமாக பாதுகாத்து வைக்கப்பட்ட செய்தியை மோசிகிறனார் என்ற அந்த புலவருடைய வரலாற்றினூடாக நாங்கள் அறிகிறோம். கவரி வீசிய காவலன் என்று நாங்கள் சங்க பாடல்களை அடிப்படையாக வைத்து, புறநானூற்று பாடலை அடிப்படையாக வைத்து கொண்டு சில வரலாறுகளை நாங்கள் அதனூடாக பார்க்கிறோம். ஆகவே பறை என்பது ஒதுக்கப்படுகிற ஒரு கலை அல்ல. அது நம்முடைய பண்பாட்டு வேர்களில் இருந்து தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற ஒரு கலை என்பதை நாங்கள் எல்லோரும் அறிவோம். எங்களுடைய பல்வேறு விதமான தளங்களிலே கோவில்களில் பறை முழக்கு என்று சொல்லப்படுகிறது. பறை முழக்கித்தான் சுவாமி புறப்பாடு என்பது நிகழுகிற ஒரு சூழல் இருக்கிறது. தமிழகத்தில் சில ஆலயங்களில் இன்றும் அவ்வாறே இந்த பறை முழக்கு நிகழ்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த பறை என்பது எங்களுக்கு நேரத்தை அறிவிக்கின்றதாகவும் இருந்தது. அதாவது இரவு நேரங்களிலே பேரிகை அல்லது இந்த பறை முழக்கப்பட்டதாக நாங்கள் இலக்கியத்தில் அறிகிறோம். உதாரணமாக கம்பராமாயணத்திலே இந்த குறிப்புகள் எல்லாம் வருகின்றன. யாம பேரி ஆடகந்தரு புன்மயங்கிட அஞ்சி அஞ்சி அனந்தரால் என்ற அந்த பாடலில் வருகிறது. யாம பேரி இசைத்தலால் ஊடல் கண்டவர் கூடல் கண்டிலர் நையும் மைந்தர்கள் உய்யவே என்று சொல்லி கைகை சூழ்வினை படலத்திலே இந்த பாடல் வருகிறது. ஆகவே யாமபேரி என்பது நேரத்தை குறிப்பிடுகிற ஒரு அமைப்பாக, ஒரு கருவியாகவும் அது இருக்கிறது. எங்களுடைய இலக்கியங்களில் கூட, அதாவது பிள்ளைத்தமிழ் பிரபந்தங்களில் ஆண்பார் பிள்ளைத்தமிழிலே சிறுபறை என்று சொல்லப்படுகிற ஒரு பண்பாடு இருக்கிறது. சிறுவர்கள் சின்ன வயசிலே சிறுபறை கொட்டி விளையாடுகிற ஒரு விளையாட்டு நம்மிடையே இருக்கிறது. இவ்வாறு பல இடங்களிலே பேசுகிற ஆண்டாள் கூட தன்னுடைய திருப்பாவையில் கூறுவாள், நாராயணனே நமக்கு பறை தருவான் என்று பேராசிரியர் வானமாமலை அது சிறப்பாக சொல்லுவார். அவை இந்த பறை என்பது நம்முடைய பண்பாட்டு வேர்களில் மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது. வள்ளியக்கனும் மடைப்பறையும் என்று ஒரு கட்டுரையை எங்களுடைய நாட்டைச் சேர்ந்த ஒரு பேராசிரியர் மிக சிறப்பாக சொல்லுவார். அந்த காலகட்டத்திலே வள்ளியக்கன் வழிபாடு என்ற ஒரு வழிபாடும், அங்கே மடை பரவியும் அந்த மடையிலே பறை முழக்குகின்ற ஒரு முழக்கமும் இருந்திருக்கிறது என்று சொல்லுவார். ஆகவே பறை என்பது நம்முடைய பண்பாட்டு வேர்களின் மிக முக்கியமான அம்சமாக இருந்திருக்கிறது. ஆனால் வேறு வேறு வாத்திய கலைகள் வந்து அந்த வாத்தியங்கள் செல்வாக்கு செலுத்துகிற ஒரு சூழலிலே பறை என்பது பின்தள்ளப்பட்டு விட்டது, அல்லது ஜாதிய அடுக்கு முறைமையிலே அது கீழ் அடுக்கு முறைமையிலே அது பேசப்பட்டு விட்டது. ஆன காரணத்தினால் அதை பிணப்பறை என்று சொல்லுகிற ஒரு அடையாளம் மாத்திரம் இருந்திருக்கிறது. ஆனால் அதுவல்ல, அதை மீறி அது நம்முடைய பண்பாட்டு வேர்களின் முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது என்பதை வெளிப்படுத்துவதற்காக இந்த நிகழ்ச்சியிலே பறை முழக்கம் அளவுக்கு அதிகமாக இருக்கும். தஞ்சாவூர் நகரமே அதிர்கிற அளவுக்கு அந்த முழக்கம் இருக்கும். இதில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறது. என்னவென்றால், தங்களுடைய, அதாவது தலித் மக்கள் தங்களுடைய இசை வடிவம் என்ற அந்த பறை என்கிற அந்த இசை வடிவத்தினூடாக தங்களுடைய உணர்வுகளை, தங்களுடைய இருப்பை, தங்களுடைய எதிர்வினைகளை ஆற்றுவதற்கான ஒரு சந்தர்ப்பமாகவும் அதை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். ஆகவே தப்பு முழக்கம், பறை முழக்கம் என்பவை அந்த திலகர் திடலிலே மிக கோலாகலமாக நடைபெறும். அது மாத்திரமல்ல, தொடர்ந்து இந்த நாட்டுப்புற பாடல்கள் இசையோடு பாடப்படும், கூத்துக்கள் ஆடப்படும். அவ்வாறு அந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கும். ஆண்கள் பெண்கள் என்ற பேதம் அற்று அங்கே அவர்கள் எல்லோரும் குழுமி இருப்பார்கள். அந்த நிகழ்ச்சி அளவுக்கு அதிகமாக மக்களை கொண்டு மிக சந்தோஷமாக நடக்கும். இங்கு அதாவது இந்த காலங்காலமாக இந்த அடிமைத்தொலையில் அகப்பட்டிருக்கின்ற அல்லது போன ஆதிக்க சக்திகளினால் தங்களுடைய உரிமைகளை இழந்து போயிருக்கின்ற ஏழை தொழிலாளர்கள், தலித் மக்கள் என்று சொல்லப்படுபவர்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற, தங்களுடைய இருப்பை வெளிப்படுத்துகின்ற, தங்களுடைய எதிர்ப்புணர்வை வெளிப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வாக அவர்கள் அதை கருதுவார்கள். எவ்வாறு கர்நாடக சங்கீதத்தை இந்த உயர் வர்க்க குழாம் மகிழ்ச்சியாக இருந்து அதை அனுபவிக்கிறதோ, அதுபோலவே இந்த உழைக்கும் மக்கள் இந்த தப்பாட்டத்தையும் இந்த பறை முழக்கத்தையும் மிக மகிழ்ச்சியாக இருந்து கரகோஷம் செய்து அதை கேட்டு மகிழ்வார்கள். அது மாத்திரமல்ல, அங்கே நாட்டுப்புற பாடல்கள் இசைக்கப்படும். நாட்டுப்புற பாடல்கள் என்பவை ரெண்டு விதமான அமைப்பிலே இசைக்கப்படும். ஒன்று, அவை பாரம்பரியமாக பாடப்பட்டு வந்த நாட்டுப்புற பாடல்கள். இரண்டு, இப்பொழுது இருக்கின்ற இந்த மக்களால் புதுசு புதிதாக இயற்றப்படுகிற நாட்டுப்புற பாடல்கள். தங்களுடைய இயலாமை நிலை, தாங்கள் அடிமைப்பட்டு கிடக்கிற நிலை, தாங்கள் வீறு கொண்டு எழ வேண்டும் என்ற அந்த உத்வேகத்துடன் பாடுகிற நிலைமை, தங்களுடைய துன்பங்களையும் துயரங்களையும் அவலங்களையும் வெளிப்படுத்துகின்ற பாடல்கள் என்று அவர்கள் அந்த பாடல்களை அங்கே அந்த மேடையில் ஏறி பாடுகிற பொழுது நாங்கள் குதூகலிக்க முடியும், சோகம் கொள்ள முடியும், எழுச்சி கொள்ள முடியும். அவ்வாறான முறைமையில் அந்த மக்கள் இசை நடக்கும். அதுபோலவே பல்வேறு வகையான ஆட்டங்கள் நடக்கும். குறிப்பாக இந்த கரகம், காவடி மற்றும் லாவணி முதலான ஆட்டங்கள் எல்லாம் நடைபெறும். சில இடங்களில், சில நேரங்களில் நாடகங்கள் கூட நடைபெறுவது உண்டு. இந்த நாடகங்கள் என்று சொல்லுகிற பொழுது பெரிய நாடகங்கள் அல்ல, நாங்கள் பார்க்கிற சில நாடகங்களிலே மிக முக்கியமானது இந்த அல்லியரசாணி என்ற நாடகம், அல்ல முத்துப்பட்டன் கதை என்ற அந்த கதைப்பாடல், அல்லது போனால் நந்தனார் நாடகம், பக்தநந்தன் என்று சொல்லுகிறதல்ல நந்தனார் நாடகம். ஏனென்றால் நந்தனாரை அவர்கள் தங்களுடைய போராட்டத்தினுடைய தங்களுடைய எழுச்சியின் அடையாளமாக அவர்கள் காணுகிறார்கள். ஆகவே ஏனென்றால் தமிழகத்திலே அந்த காலத்திலே கோயில் நுழைவு போராட்டம் என்கிற ஒரு போராட்டத்தை தனி ஒரு மனிதனாக நின்று நடத்தி காட்டியவர் நந்தனார். ஆகவே கோவில் நுழைவு போராட்டம் என்பது நந்தனாருடைய மிக முக்கியமான விடயம். ஆகவே அதிகாரங்களுக்கு எதிரான ஒரு போராட்ட உணர்வை கொண்ட நந்தனார் என்று சொல்லப்படுகின்ற தங்களுடைய பிரதிநிதியை அவர்கள் அடையாளப்படுத்தி இந்த நாடகத்தையும் அங்கே அரங்கேற்றுவார்கள். இவ்வாறு அந்த நாள் முழுக்க காலையில் இருந்து அதிகாலையில் வரை அந்த நிகழ்ச்சி நடைபெறும். இது மக்கள் நிகழ்ச்சி, மக்கள் இயக்க நிகழ்ச்சி என்று கருதுவார்கள். இதையும் நான் ஞானத்தில் தஞ்சாவூர் கடிதம் என்ற பகுதியிலே பதிவு செய்து கொண்டேன். உண்மையிலே இருவேறு உலகத்தை நாங்கள் தரிசிக்கின்ற ஒரு சூழலை நாங்கள் அங்கு பார்த்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே, மீண்டும் நான் உங்களை சந்திக்கின்றேன்.